தேவேந்திரகுல சமூக வாக்குகளை பெறுவதற்காக கைபேசியில் ஒரு அழைப்பு, ஆறுதல். தூத்துக்குடிக்கு போனீங்கல்ல, தம்பி கவின் ஊர் அங்கேருந்து வெறும் இருபத்தி மூணு கிலோமீட்டர். உடல் உபாதைகள் ஒத்து வரலையா அவங்க போறதுக்கு? என்ன காரணம் சொல்லவா? தேவேந்திரகுல சமூக வாக்குகளை பெறுவதற்காக கைபேசியில் ஒரு அழைப்பு, ஆறுதல், நடிப்பு. அந்த பக்கம் முக்குலத்தோர் வாக்குகளை பெறணும். நான் வீட்டுக்கு போகலையே, ஃபோனில் தானே பேசினேன். இன்றைக்கு நான் உங்கள் பக்கம் தான்.
இல்ல, ஒரு ஆறுதல் சொல்ற விஷயத்துல கூட இந்த கோணத்தோட பார்க்கணுமா என்ன?
ஆறுதல் சொல்றது படுகொலை செய்யப்பட்டு ரெண்டு நாள்ல அன்னைக்கே அல்லது மூன்றாவது நாள் நாலாவது நாள் சொல்லியிருக்கணும். தம்பியை வந்து எரியூட்டப்படுகிற போது எனக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது, நான் இதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறேன், சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறேன், அந்த விசாரணை எப்படி போகுதுன்னு நான் கண்காணிச்சிக்கிட்டு இருக்கேன், கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி மரணத்தை போல ஊற்றி மூடணும்னு நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக பேசலையா? ஃபோன் எடுத்து நம்பரை போட்டு பேசுறதுல என்ன உங்களுக்கு குறைபாடு? சரி, தூத்துக்குடி போய் உட்காந்துக்கிட்டு அதை பேசணுமா? எவ்வளோ பெரிய அரசியல் பாரு. பொத்தான அழுத்தி பேசுறது ரெண்டு நிமிஷம். இன்னைக்கு எவ்வளோ நேரம்? ஒரு அரை முக்கால் மணி நேரம் பேசியிருப்பாரா? ஆறுதல் சொல்வது முக்கால் மணி நேரம் ஆயிருக்குமா? அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பார் அல்லது மூணு நிமிஷம் பேசி, அதுவே அதிக அதிகபட்சம். ஏன் இந்த ஆறுதல் அன்னைக்கு சொல்லலைன்னு தான் நம்ம கேட்குறோம். இன்னைக்கு தூத்துக்குடி போனவங்க நேரடியாக போயிட்டு வந்திருக்கலாமே, யார் தடுத்தது? இது பின்னாடி ஒரு பெரிய விளைவு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? தேவேந்திரகுல வாக்குகளை வந்து கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் அள்ளிடுவாங்க, நம்மளுக்கு வாக்கு விழுகாதுன்னு போகாமல் இருந்தீங்களா? பேசாமல் இருந்தீங்களா? மக்கள் நலன் அப்படின்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே அவர் ஃபோன் பண்ணி, நான் தூத்துக்குடி வர்றேன், இன்னும் ஒரு பத்து நாளில் வர்றேன், நான் நிச்சயம் வீட்டுக்கு வர்றேன், இப்போ எனக்கு உடல் நல ஒத்து வராமல் இருக்குது, மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி நான் இருக்க வேண்டிய சூழலில் இருக்கேன், கண்டிப்பாக நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது எவ்வளோ பெரிய ஆறுதலாக அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்கும். இந்த நாட்டு மக்கள் உங்களை எந்த இடத்துல தூக்கி வச்சு கொண்டாடிப்பாங்க. கரெக்டாக ஒம்பது நாள் கழித்து இன்னைக்கு செய்ய வேண்டியதை போன திங்கட்கிழமை செஞ்சிருக்க வேண்டியதானே, ஏன் செய்யலை? அப்போ நீங்கள் வந்து மிகப்பெரிய சாதி அரசியல் பண்ணுறீங்கல்ல, தாளாட்டுவதை போல தாளாட்டுவது, பிள்ளையை கிள்ளி விடுவதை போல கிள்ளி விடுவது.